Little Champs Hub.
வணக்கம் குழந்தைகளா, இந்த வீடியோவில் உயிர்மெய் எழுத்துக்கள் part-4 பார்க்கலாமா? ஏ, ஏ, ஐ வரிசை பார்க்க போகிறோம். இந்த சிம்பிள் போட்டு பார்க்கலாமா? காக்கு முன்னாடி இந்த சிம்பிள் போட்டால் கேன்னு சொல்லுவோம். பார்க்கலாமா? ஏ, கே, ஞே, சே, ஞே, டே, நே, தே, நே, பே, மே, ஏ, ரே, லே, வே, லே, லே, ரே, நே. இப்போ இந்த சிம்பிள் போட்டு பார்க்கலாமா? காக்கு முன்னாடி இந்த சிம்பிள் போட்டால் கேன்னு சொல்லுவோம். பார்க்கலாமா? ஏ, கே, ஞே, சே, ஞே, டே, நே, தே, நே, பே, மே, ஏ, ரே, லே, வே, லே, லே, ரே, நே. இப்போ இந்த சிம்பிள் யூஸ் பண்ணி பார்க்கலாமா? காக்கு முன்னாடி இந்த சிம்பிள் யூஸ் பண்ணால் கைன்னு சொல்லுவோம். பார்க்கலாமா? ஐ, கை, ஞை, சை, ஞை, டை, நை, தை, நை, பை, my, யை, ரை, லை, வை, லை, லை, ரை, நை.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.